والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஸலவாத் என்னவென்றால், இந்த ஸலவாத்தை நாள்தோறும் நாற்பது தடவைகள் ஓதி வந்தோமே ஆனால் இன்ஷா அல்லாஹ் அந்த மனிதருக்கு, அந்த குழந்தைக்கு அறிவாற்றல் அதிகமாகும் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். அந்த குழந்தைக்கு மறதி இருக்காது, மனனம் நல்ல முறையில் ஏற்படும் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த ஸலவாத் என்னவென்றால் ஸலாத்தே மக்பூலா என்கின்ற ஸலவாத். இந்த ஸலவாத் என்னவென்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸலாத்தன் தாயிமத்தன் மக்பூலத்தன் தஅத்தி பிஹா அன்னஹு ஹக்குன் அலீம் என்கின்ற ஸலவாத். இந்த ஸலவாத்தை நாள்தோறும் நாற்பது தடவைகள் ஓதி வர வேண்டும். இன்னும் இந்த ஸலவாத்தை படிப்பதற்கு முன்னால் பத்து பத்து தடவைகள் ஓத வேண்டும்.
علم صدق صفا صدیق کی بیٹی صدیقہ، تو پیکر علم صدق صفا صدیق کی بیٹی صدیقہ۔